பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. X square plus 1 பெருக்கல் dy by dx plus 2xy is equal to square root of x square plus 4. நமக்கு கணக்கிலே இது வந்து என்னது, நேரியல் வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த வடிவத்துக்கு வந்து மாத்திக்கலாம். ஓகே, நம்ம நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டின் வடிவத்தை எழுதிக்கலாம். First dy by dx plus y பெருக்கல் p of x is equal to q of x. Okay, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து இந்த வடிவத்துக்கு இதை மாத்துறோம். இங்கே வந்து dy by dx ஓட இந்த டேர்ம் ஒட்டி இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் கணக்கு எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 பெருக்கல் dy by dx plus 2xy is equal to square root of x square plus 4. இந்த டேர்மை ரிமூவ் பண்றதுக்கு இதால ரெண்டு பக்கமும் நம்ம வகுக்க போறோம். So divided by x square plus 1 on both sides. அப்போ வந்து என்னது, நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே dy by dx கிடைக்கும். ப்ளஸ் இங்கே 2xy divided by நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 கிடைக்கும். This is equal to square root of x square plus 4 divided by x square plus 1 கிடைக்கும். ஓகே, ஸோ இதுல இருந்து நமக்கு என்னது, p of x எழுதிடலாம். So p of x is equal to, அதாவது ஒய்யினுடைய கெழு இங்கே 2x divided by x square plus 1. Okay, so அதே போல் நம்ம வந்து q of x எழுதிக்கலாம். q of xங்கிறது என்னது, இந்த term square root of x square plus 4 divided by x square plus 1. Okay, இப்போ நம்ம வந்து தொகையீட்டு காரணி கண்டுபிடிக்கலாம். ஸோ தொகையீட்டு காரணி அல்லது இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா e power integral p dx. இப்போ நாம வந்து இந்த தொகையீட்டு காரணி கண்டுபிடிக்க போகிறோம். Okay, so e power integral p அப்படிங்கிற என்னது, 2x divided by x square plus 1 dx. Okay, இந்த எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 2x கிடைக்கும். So this is equal to e power log of x square plus 1. இந்த log of x square plus 1 தான் இந்த இன்டெகிரலோட வேல்யூ. ஏன்னா கீழே உள்ளதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு மேலே உள்ளது கிடைச்சிருக்கு. Okay, so this is equal to ஈயும் log ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறுங்கிற காரணத்தினால நமக்கு வெறும் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 நமக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய இன்டகிரேட்டிங் ஃபேக்டர். ஓகே, ஸோ நம்மளுடைய தீர்வு நம்ம எழுதிக்கலாம். தீர்வுக்கான ஃபார்முலா என்னது, y பெருக்கல் integrating factor is equal to integral of q integrating factor dx plus c. Okay, இப்போ நமக்கு ஆன்சர் எழுதிக்கலாம். Y பெருக்கல் 1 plus x square this is equal to integral of q அப்படிங்கிறது என்னது? இந்த term. So square root of x square plus 4 divided by x square plus 1 பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது? அது x square plus 1, okay, into dx plus c. Okay, நமக்கு இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆயிரும். So this is equal to integral of square root of x square plus 4 dx plus c. நமக்கு இங்கே ஒரு தெரியும், அதுதான் இந்த formula. Integral of square root of x square plus a square is equal to x by 2 square root of x square plus a square plus a square by 2 log of modulus of x plus square root of x square plus a square plus c. நம்ம கணக்கில் a square அப்படிங்கிறது என்னது? 4, அதனால a அப்படிங்கிறது 2. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது இருக்கு? நமக்கு y பெருக்கல் 1 plus x square இருக்குது. Okay, so this is equal to இந்த டேர்ம் என்னது? இதுதான் இந்த டேர்ம். ஸோ இங்கே வந்து என்னது? X by 2, okay, square root of x square plus a square. So x square plus 4, okay, அதுக்கப்புறம் பிளஸ் இங்கே வந்து என்னது? ஏ ஸ்கொயர் பை 2. ஏ ஸ்கொயருங்கிறது 4. ஸோ 4 பை 2ங்கிறது என்னது? நமக்கு 2 log of modulus of x plus square root of x square plus a ஸ்கொயருங்கிறது 4, okay, plus c. இதுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து சிம்ப்ளை பண்ண வேண்டாம், ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதனால இப்படியே வச்சுக்கலாம், அதுவே நமக்கு போதுமான ஆன்சராக இருக்கும். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.